சிறுகுடல் சக்தி ஓட்டப்பாதை Small intestine meridian. சிறுகுடல் என்பது உணவுக் குழலின் ஒரு பகுதி. அவை தசைகளால் ஆன குழி வடிவ குழாய் போன்றது ஆகும். சிறுகுடல் சக்தி ஓட்டப்பாதையானது இருதய சக்தி ஓட்டப்பாதையுடன் இணைந்து ஒருங்கிணைந்த செயல்பாட்டினை உள்ளும் புறமும் வெளிப்படுத்துகின்றது. சிறுகுடலின் வெளிப்புற உணர்வு உறுப்பு நாக்கு ஆகும். சிறுகுடலும் இருதயமும் உஷ்ணத்தோடு இணைப்பு பெற்று இருக்கின்றது. நாம் உண்ணும் உணவை இரைப்பையும் மண்ணீரலும் ஜீரணித்த பிறகு சிறுகுடலுக்குள் இரைப்பை அனுப்புகின்றது. சிறுகுடல் உணவில் உள்ள சத்துக்களை குடல் உறிஞ்சுகள் மூலம் பிரித்து இரத்தத்தில் கலக்கச் செய்கின்றது. சிறுகுடலின் பணிகள் பாதிப்படையும் பொழுது காது மற்றும் எலும்பு நோய்கள், தலைவலி, சிவந்த கண்கள், கண்களில் புகை உள்ளது போன்ற தோற்றம், சிவப்பேறிய சிறுநீர், விரல்களில் பிடிப்பு, தலை சுற்று, தோள்பட்டை வலி, மனநோய்கள் போன்ற உபாதைகள் ஏற்படுகின்றன. சிறுகுடல் சக்தி ஓட்டப்பாதையின் பயணப்பாதை கை சுண்டு விரலின் உட்பக்க நகக்கோண முனையில் துவங்கி உள்ளங்கையின் உட்பக்க வாட்டில் தோலின் இரு நிறங்களும் சந்திக்கும் கோட்டின் வழியாக மணிக்கட்டு ரேகை வரை சென்று புறங்கையின் உட்பக்க பின்புற விளிம்பு மேலே பயணித்து தோலின் பின்புறமாக ஏற்ற இறக்கங்களுடன் கழுத்தின் பக்கவாட்டில் சென்று கன்னப்பகுதியை கடந்து காதின் முன்புறமாக முடிவடைகின்றது. இதன் தன்மை யாங். இணை உறுப்பு இருதயம். வெளிப்புற உணர்வு உறுப்பு நாக்கு. மொத்த புள்ளிகள் பத்தொன்பது. சார்ந்துள்ள பூதம் நெருப்பு பூதம். சக்தி ஓட்ட திசை வெளியிலிருந்து மையம் நோக்கி. சக்தி ஓட்ட நேரம் மதியம் ஒரு மணியிலிருந்து மாலை மூன்று மணி வரை. சிறுகுடல் சக்தி ஓட்டப்பாதையின் சிறப்பு புள்ளிகள் மற்றும் முக்கிய புள்ளிகள். பஞ்சபூத புள்ளிகள். எஸ்ஐ ஒன்று உலோகம் அல்லது காற்றுபூத புள்ளி, எஸ்ஐ இரண்டு நீர்பூத புள்ளி, எஸ்ஐ மூன்று ஆகாயம் அல்லது மரபூத புள்ளி, எஸ்ஐ ஐந்து நெருப்பு பூத புள்ளி, எஸ்ஐ எட்டு நிலம்பூத புள்ளி. மற்ற சிறப்பு புள்ளிகள். எஸ்ஐ ஒன்று சக்தியூட்டும் புள்ளி, எஸ்ஐ மூன்று ஆளுமை சக்தி ஓட்ட பாதைக்கான சார்பு புள்ளி, எஸ்ஐ நான்கு சக்தி தேக்க புள்ளி, எஸ்ஐ ஆறு திறவுகோல் புள்ளி, எஸ்ஐ ஏழு இணைப்பு புள்ளி, எஸ்ஐ பதினேழு கவனமாக கையாள வேண்டிய புள்ளி, எஸ்ஐ பதினெட்டு வலி நிவாரண புள்ளி. எஸ்ஐ ஒன்று ஷாவோசே லெசர் ரஷிங். அமைவிடம் கை சுண்டு விரலின் உட்பக்க நகக்கோண முனையில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை உலோகம் அல்லது காற்றுபூத புள்ளி, சக்தியூட்டும் புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஒரு சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் நினைவிழத்தல், பால் சுரப்பு குறைபாடு, தொண்டை கோள அழற்சி, கண்புரை நோய், வெப்ப நோய்கள்.
எஸ்ஐ இரண்டு அமைவிடம் கை விரல்களை தளர்வாக மூடும் பொழுது சுண்டு விரலின் அடிக்கோடு ஏற்படுத்தும் மடிப்பில் தோலின் இரு நிறங்களும் சந்திக்கும் இடத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை நீர்பூத புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி மூன்று சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் கை விரல்களில் மதமதப்பு, குடல் காய்ச்சல். எஸ்ஐ மூன்று ஹௌஷி பேக் ஸ்ட்ரீம். அமைவிடம் உள்ளங்கை மடிப்பு ரேகையின் உட்பக்கவாட்டு எல்லையில் தோலின் இரு நிறங்களும் சந்திக்கும் இடத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை ஆகாயம் அல்லது மரபூத புள்ளி. ஆளுமை சக்தி ஓட்டப்பாதைக்கான சார்பு புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் கடுமையான கழுத்து பிடிப்பு, மலேரியா, கை கால் வலிப்பு நோய், கடுமையான கீழ் முதுகு வலி, காது கேளாமை, கடுமையான பின்னந்தலைவலி, இரவு வியர்வை, முழங்கை மற்றும் மணிக்கட்டில் ஏற்படும் பிடிப்பு வலி. எஸ்ஐ நான்கு ஹேங்ட் வாங்கு ரிஸ்ட் போன். அமைவிடம் உள்ளங்கையில் கைத்துணை எலும்பின் அதாவது உல்நார் எலும்பின் பக்கமாக ஐந்தாவது விரல் எலும்பு மெட்டாகார்பல் போன் மற்றும் மணிக்கட்டு எலும்புகளுக்கிடையே உள்ள பள்ளத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை சக்தி தேக்க புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் கழுத்து பிடிப்பு, தலைவலி, வெப்ப நோய்கள், கண் புரை நோய், மணிக்கட்டில் ஏற்படும் பிடிப்பு, மஞ்சள் காமாலை. எஸ்ஐ ஐந்து யாங்கு யாங் வேலி. அமைவிடம் மணிக்கட்டு எலும்பும் கைத்துணை எலும்பின் அதாவது உல்நார் எலும் எலும்பின் கீழ்ப்பகுதியும் இணையுமிடத்தில் உள்ள பள்ளத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை நெருப்பு பூத புள்ளி. ஊசியிடல் ஜீரோ புள்ளி ஐந்து சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் கழுத்து தாடை பகுதியில் வீக்கம் மற்றும் வலி, மணிக்கட்டு வலி, வெப்ப நோய்கள். எஸ்ஐ ஆறு யாங்லாவ் சப்போர்ட் the aged. அமைவிடம் கை துணை எலும்பு அதாவது உல்நார் எலும்பின் பின்புற முண்டு பகுதியின் வெளிப்பக்கச் சரிவில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை திறவுகோல் புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் தோள்பட்டை வலி, மங்கலான கண் பார்வை, மணிக்கட்டு கோளாறுகள், கழுத்து எலும்பு தேய்மானம். எஸ்ஐ ஏழு Zhi Zheng branch of the upright. அமைவிடம் எஸ்ஐ ஐந்திலிருந்து சற்றே சாய்வாக ஐந்து சுன் தூரத்தில் கைத்துணை எலும்பான உல்நார் எலும்பின் விளிம்பில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை இணைப்பு புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் கழுத்து பிடிப்பு, தலைவலி, மனநல கோளாறுகள், முன்கை வலி, வெப்ப நோய்கள்.
எஸ்ஐ எட்டு ஜியாஓ ஹாய் ஸ்மால் சி. அமைவிடம் மேற்கை எலும்பின் அதாவது ஹியூமரஸ் எலும்பின் உட்பகுதியும் கை துணை எலும்பும் சேரும் மூட்டின் உட்புற பள்ளத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை நிலபூத புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஏழு சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் தலைவலி, வலிப்பு நோய், தோள் மற்றும் கைவலி, கன்னம் உப்பியிருத்தல். எஸ்ஐ ஒன்பது ஜியான்சென் ட்ரூ ஷோல்டர். அமைவிடம் கையை உடலோடு ஒட்டி வைக்கும் பொழுது முதுகுப் பகுதியில் அக்குள் மடிப்பு ரேகையின் எல்லையில் இருந்து ஒரு சுன் மேலே இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து முதல் ஒரு சுன் வரை செங்குத்தாக. நோய்க்குறிகள் தோள் மூட்டு இயங்கா நிலை அதாவது ஃப்ரோசன் ஷோல்டர், முதுகு வலி. எஸ்ஐ பத்து நாவஷு அப்பர் ஆர்ம் ஷூ. அமைவிடம் எஸ்ஐ ஒன்பதிலிருந்து நேர் மேலாக சுலகு எலும்பு அதாவது ஸ்கேப்புலார் ஸ்பைன் எலும்பின் வெளிப்புற மேல் முனையின் விளிம்பில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஒரு சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் தோள் மூட்டு வீக்கம் மற்றும் வலி, தோள் மூட்டு சோர்வு.